கத்தியோட நிற்கிறேன், கத்தியால கொத்தி கிழிக்கிறாங்க. சத்தத்தை பார்த்தீங்களா? கத்தியாங்கிற நீங்க அப்படி கிளற
கத்திகளை என்ன உடைஞ்சிரு. இது வழியால் வந்துட்டு இந்த நான் சங்க விட்டு
இங்க சரி, இங்கே இருக்குமா? எப்படி இருக்காண்டா? உண்மையாவோ? அம்மா பச்சைமலை இல்லை, ரம்பையில போகக்கூடாது.
ரம்பையில
சரி, இப்படி வாங்க.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காய்தான்.
நான் நான் பினோஸ்
நான் கௌதம்
ஓகே, நேற்று தினம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து பிறந்த நாள். அப்போ நாங்கள் ஒன்றும் மிஸ் பண்ணிடலாம போயிட்டு மிஸ் பண்ணினாங்க. என்னாலும் நான் மன வச்சு ஒரு வீடியோ எடுப்போம் வந்தனா கொஞ்சம் கிட்ட வாங்க, காத்தா இருக்குது. அப்போ வீடியோ எடுப்போம் பார்த்தோன்னா நான் சரிப்பட்டு வேற இல்லை, மோராசி மடிவில்லை. என்னால் உங்களுக்கு தந்தனா இல்லை பிறந்த நாள் கிஃப்ட்னு தந்தனா இல்லை?
கேட்கல சாப்பிட்டு
சரி, அதை சொல்லக்கூடாது என்ன?
ஆகலப்பா.
ஆ ரைட், ஓகே. அப்போ அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அங்கே வந்து நிற்கிறோம்டா, எங்களோட பக்கத்து காணிக்க வந்து நிற்கிறோம். அது மேலண்டு பார்த்தீங்கன்னா
கடல் பார்க்க.
நாங்கள்
நிறைய நாளைக்கு பிறகு எங்களுக்கு ஒரு ஆசை உண்டு. என்ன
ஓ அது வந்து பிறந்த நாள் முன்னிட்டு வந்திருக்காங்க பின்னால.
பின்னுக்கு வந்திருக்கா, பின்னுக்கு பின்னுக்கு.
ஆ
அவ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகு வந்து நாங்கள் இந்த சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். என்ன அதாவது எங்களுக்கு எல்லாருக்குமே வினுசுக்கும் வந்து பிடிச்ச ஒரு பிறந்த நாள்.
ம் எனக்கு பிடிச்ச சாப்பாடு இது.
ஓ எனக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு கௌசியனுக்கு அப்படி எல்லாருக்கும் பிடிக்கும். பக்கத்துல வீடியோ எடுக்கிற படியனுக்கும் உயிராம தேப்பன் ஓனாலும் தீத்துறா சாப்பாடு தேப்பன் சாப்பாடு கொடுக்குறா. அப்ப அதுக்கமே வந்து பாத்தீங்கன்னா சங்கு வண்டி வச்சுக்கோங்க. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா அவிச்செல்லாம் செய்யறா அம்மா இங்கே இருக்குமா, முதல்ல காட்டிக்கிங்களேன் நல்ல விஷயம்.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கணக்கு.
இங்கே இருக்கும் கத்தியோட நிற்கிறேன், கத்தியால கொத்தி கிழிக்கிறாங்க. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கு இருக்குது. அதை நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சமைச்சு சாப்பிட போறோம். அதாவது என்ன அப்படி முதற்கட்ட அவிக்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா பெரிய சட்டி வச்சுக்கிறோம்.
எல்லாம் உயிர் இருக்காங்க அதோட
அம்மா கிட்ட அம்மா கறி வைக்கிற சட்டியை தர அம்மா உனக்கு சிரட்டையால் எறிஞ்சு கலைச்சிட்டா போடான்னு. அப்ப பெரிய சட்டி, அதாவது செத்தல் வளர்க்கிற சட்டி எல்லாம் இருக்குது. இதை வந்து என்ன செய்ய போறோம்னா முதற்கட்ட அவிக்க போறோம். என்ன என்ன செய்யணும், உங்களை மாசப்பட்ட வாடியா
ம் அது பிறகு தேவையான பொருள் வந்து பிறகு எடுப்போம்.
விறகு எடுக்கணும். அதாவது இதை போட்டு நாங்கள் அவிக்க போறோம். என்ன அப்பைக்கு தொடர்ச்சியாக வந்து வீடியோ, அதாவது இயற்கை முறையில வந்து நாங்கள் இந்த ஒரு சங்கு பிட்டட்டல் வந்து செய்ய போறோம்.
ஓ
உண்மைக்குமே வீடியோக்கு போறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காம
அதுவும் புட்டும்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற சங்கு வீடியோ இன்றைக்கு வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வரும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்போ அடுத்தடுத்து போடுங்க ஆப்ஷன். அப்படியே கொட்டுங்க ஆப்ஷன். அப்படியே நாங்கள் முதல்ல வந்து ரெண்டு தரத்துக்கிட்ட கழுவிட்டோம்னா கிட்ட கொண்டு வந்தாங்க.
மூணு மூணு தரம் மூணு தரம்
சத்தத்தை பார்த்தீங்கன்னா சரி, அந்த கொடாலி அந்த இதை தண்ணி ஊற்றுங்க.
பார்த்தீங்களா குழந்தை
தண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, கர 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 என்னென்ன
இது இது போத்தல் குடிக்க வைக்கணும்.
ம் இது எங்களுக்கு வந்து குடிக்கிறாங்க.
கொஞ்சம் ஒரு எடுத்துக்கலாம்.
ஓகே, கரண்டி வந்து இதுதான் கத்தியாங்கரண்டி. நீங்க எப்படி கிளற
கத்திகளை என்ன உடைஞ்சிரும்.
ஒரு சட்டி வேற போகுது போல இருக்கிறா வெளியால.
ஏன்
ஏன்னா இவ்வளோ இவ்வளோ போகுது போல இருக்கு வேற. இது கொஞ்சம் இருக்கா பின்னுக்கு. ஆ ரைட், இப்போ சரி சரி. முதல் கட்டு நாங்கள் பிறகு எடுக்க போகிறோம். நாங்கள் சம்பளம் வச்சிருந்தாங்களோ இப்போ பார்த்தீங்கன்னா பிறகு எடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து பிறகு எடுக்க போகிறோம். அதையும் வந்து கொஞ்சம் காட்டுவோம், கொஞ்சம் காட்டாத.
வாங்க இயற்கையான முறையில் சிக்கன் தான் சாப்பிட்டோம்.
சந்தனா நீங்க போயிட்டு வாங்க.
ஆ
நான் என்ன
ஆ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
நல்ல விலை
இது வந்து அத்தையா அதை விட்டு சரியாதா?
அவங்க நல்ல சாங்.
ம் ம் அத்தை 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 பேச மாட்டோம்.
அத்தை கொஞ்சம் சங்க தான் பேசாங்க.
ஓகே, நாம் நாங்கள் பெட்டியில் அடுத்தவனை பார்ப்போமா?
ஐயோ
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இங்கே இருக்கும்.
ஆக நெரிச்சது
நான் தான் பார்த்தீங்கன்னா சரியா நான் ஹீட் ஆகுறது. வடை கொதிச்சு கொண்டு வரட்டும்.
பாப்போம்.
கொதிச்சு கொண்டு வரைக்கும் அந்த எடுக்க அந்த வடியால் மறந்தானே அது வந்து உள்ளுக்க ஓடும்.
ஓ
குடிக்க வேற ரொம்ப நான் வெளியால் சூடு
ம்
எல்லாம் வெளியால வர ஒன்று
பிடிக்க வரும்.
சூடு பிடிக்க வருமா?
ஐயோ
வரைக்க பார்ப்போமா?
என்ன கறக்க போறேன் என்ன
ஓகே, பார்த்தீங்கன்னா மோமெல்லாம் கருத்து போட்டுதே.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வடிவா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இங்கே வருங்க. இழுக்கு எப்படி வேற இதெல்லாம் அவிஞ்ச வடிச்சாலே வந்துட்டு இங்கே வருங்க.
இது வெளியால் வந்துட்டு இந்த நான் சங்க விட்டு
இங்கே இங்கே வருங்க. இதை அதை விரிச்சு போடு, இதை தூக்கி போடலாம். என்ன தேவையில்லை. இங்கே வருங்க, இப்படி போட்டு ஆச்சு.
ஆறுனா அப்புறம் எடுப்பாங்க இந்த மேலால்
இல்லை, இதுதான் நான் எடுக்கிறேன். ஐயோ, கீழே போட்டோம். கொண்டாங்க, என்ன பண்ண கொண்டா கண்ணி
ஓடிதான்
எல்லாத்தையும் படிவா நாங்கள் எடுக்கணும். என்ன நான் பெருசு பெருசாக கிடக்கு. கத்தி கொண்டாங்க அப்புறம் ஊற்ற ஊற்றேன். அப்புறம் சொட்டு ஊற்றுங்க, சொட்டு மேலால. ம் ரைட் ரைட் ஓகே, காணும்.
வா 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 நான்
இங்கே அடுத்தது பாருங்க என்ன மாதிரி.
எனக்கவே இல்லை.
இந்த கையில்
சரி, நாங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்த அப்புறம் நாங்கள் காட்டுறோமா?
எடுத்தா அப்புறம்
என்னென்ன சாமான் காட்டுறோம்?
அட
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் கிட்ட கொண்டா
மஞ்சள் கலர்ல இருக்கு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இங்கே இருக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் வழியாக கொஞ்சம் எடுத்துட்டோமா?
சரியான முறை சொல்லுது.
சில பேருக்கு வந்து பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று.
சரி இதெல்லாம் இருக்க முடியும்.
எல்லாருக்கும் பிடிக்குமே.
ஊத்துறதே.
ஆ அம்மா வந்து மீன் கழுகுற மாதிரி தான் கழுக போகிறோம்.
இது வெட்டணும், இது என்ன வெட்டணுமோ?
சரி, கணக்கு கணக்கு. ஆ இதை வந்து ரெண்டாவது வெட்டம் தான் நான் வேணும்.
இங்க சரியான உள்ள பாருங்க, எண்ணெய்,
ம் ம் இங்கே நான் சட்டிக்க போகிறோமா?
ம்
இங்கே
உள்ளி,
ம்
கருவேப்பிலை, என்ன
ம் கருவேப்பு மில்ல, பச்சை மிளகாய், ரம்பாயில் பச்சை மிளகாய் மிளகு ரெண்டு ரெண்டு சொல்லிட்டேன்.
ரம்பையில வெங்காயம், வெங்காயம். ஓ
சரி, இங்கே இருக்கும். அப்படி இருக்காண்டா வேற லெவலில். இன்றைக்கு என்ன ஒரு
இது எப்படி
குட்டி
என்னடா அந்த வேலை மாதிரி கழிச்சு காட்டுங்க.
ஐயோ வேற
ரைட்,
கொஞ்சம் தண்ணியை ஊற்றலாம்.
ரைட், என்ன கழுவணும் கவனம்.
ஏய் என்ன இருக்காவோ?
ஓ சுத்தம் சுகந்தரும் சொல்லி படி படிக்க இல்லையே.
ஆ
ம் படிக்கிறேன்.
ம் ரைட், இதில் ஊற்றுங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
அங்கே பள்ளிக்கொள்ள கொஞ்சம் அப்படி
சொட்டு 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 தண்ணி கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று. ம் இங்கே ஒன்றுக்கு ரெண்டு தரம் படிவா கழியாது சரியோ.
ஒரு படுக்கு கிடுக்கு ஒன்றும் இல்லை.
அதுக்கு மஞ்சள் போடணும். ஒரு மஞ்சள் அம்மா போட்டு தந்தவா?
மஞ்சள் போட்டுடுங்க இது நான் தட்டி.
மஞ்சள் போட்டு தான் வைக்கணும்.
எனக்கு ஜூஸ் வரம் போல
ஆ டியூஷன் படிக்கிறபடியா படியல் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க.
எனக்கு ரெண்டரைக்கு நிற்கோங்க நான் டியூஷன் ஆ
சரி கௌசியன் அதை பச்சி போடு. இங்கே பிடி வேணும் பிடி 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 ஒரு பிடிங்க கொஞ்சம்.
நான் படிக்கிறேன். நான்
என்ன மாதிரி பெட்ரோல் காட்டுறோமா?
கையை வெட்டிட்டாங்க.
எட்டு வட்டு காணும் இல்லை. அது அதை தண்ணி ஊற்று, அந்த தண்ணியை. ஓகே
திருப்பி என்னமோ கழுவணும் வெட்டினா அப்புறம்
இல்லை இல்லை அதை கொஞ்சம் ஊற்று, அதுக்குள்ள ஊற்றுல கொஞ்சம் தண்ணி சொட்டு ஊற்று, சொட்டு தண்ணி ஊற்று. மண்ணாக கிடக்கு. ரைட் ஓகே, உதுக்க வட்டி வட்டி போட போகிறோம். சரியோ போதும் எப்படிங்க?
கவுதத்துக்கு அந்த மேலே இருக்கு தொப்பி மாதிரி அது கவுதத்துக்கு பிடிக்கும்.
ம் இப்படிங்க போடுங்க. இப்படி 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 தான் பட்ட போகிறோம். சரியோ, தொடர்ந்து வந்து நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக வட்டி போட்டு காட்டுறோமா.
கைந்து நான் வட்டுக்கிறேன், நான் டியூஷன் போடுவாங்க.
பார்த்தீங்கன்னா அடுப்பு நாங்கள் வந்து மூட்டிட்டோமே. நாங்கள் சொன்னோமே இது வந்து சின்ன சட்டி அம்மா இருந்தவா கிளாஸுக்கு வந்து தேங்காய் அடைப்பா தேங்காய் என்ன இழுக்குமா?
ஓ ஏண்டா அந்த பெரிய சட்டிக்காரில் இழுக்குமா?
என்ன காட்டுங்க இருக்கும் அப்படி இருக்கண்டு
சங்கு இருக்கா பாருங்க, மனச்சாட்சி
நினைச்சாச்சு இல்லாத பார்க்காங்க. ஓகே, கிளாஸுக்கு வந்து எண்ணெய் இருக்குது. மறுபடியும் வந்து இப்போ இதுல கொஞ்சம் தண்ணி கிடக்கு. அம்மா
அம்மா.
நிற்கிற ஆகிறது என்னன்றா அப்படி இந்த சமைக்கிறாங்களோ தெரியானே.
ம்
நாங்கள் வேப்ப மரத்துக்கு மேலே நிற்கிறோம். வேப்ப மரத்தை காட்டுறோம்.
இல்லை சோலையா இருக்குது.
சரியோ, நாங்கள் எண்ணெயை கொஞ்சம் விடுவோம். சரியோ,
நல்லா
ம் கொஞ்சம் கொஞ்சம் வருவோம்.
நல்ல ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்குதா?
கொதிச்சு கொண்டு வரைக்க நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சங்கை வந்து போட போகிறோம். இது வந்து வடிவம் வந்து இப்போ கொதிச்சு கொண்டு வர தேங்காய் என்ன பாட்டு ஒன்று பாடுங்க. உஷார காண இல்லை உங்களுக்கு.
குட்டி
ஆ
வயசு போன காலங்களில் தெரியாதான்
இப்படின்ட்டா.
ஆ
என்ன மேலே அழகு மிதக்குது. ஒரு சங்கு வச்சுதான்
உட்காந்து அந்த பிறவில் போடுங்க.
எனக்கு நல்லா ஓசி பண்ணிக்குவோம்.
என்ன சூடாக போல இருக்கிறேன்.
சூடு சூடு இருக்கணும்.
கௌசியன் நான் போடுவோமா இப்போ இதை?
ஓ
சரி, நாங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் போட போகிறோமா? கிட்ட கொண்டு வாங்கோ.
சரியா பெரியம்மா சொன்னமா படிச்சு பறக்க மாட்டான்.
உண்மையாவோ அம்மா?
ஓ
சரியோ, இப்போ நாங்கள் குளறி விடுற நல்லது போல இருக்கு. கொஞ்சம் உப்பையும் கொண்டாங்க, உப்பையும் உப்பு எடுத்துண்ணா.
உப்பா
இது பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சளுமா
எல்லாம் நாங்கள் கொண்டு வந்தாங்களா அந்த வரைக்கும்.
எல்லாம் கொண்டு வந்துடலாம். இல்லை இல்லை சகல உப்பு கொஞ்சம் கூடி போல இருக்கு.
உங்க
ஆ
இப்போ என்ன
இல்லை நாங்கள் அவியா நல்லா புரிஞ்சு கொண்டு வந்துருங்க. கிட்ட கொண்டாங்க எப்படி இருக்கணும் வேணுமா? அடுத்து வந்து பச்சை மிளகா இல்லை பஞ்ச ரம்பையில் போய் போட கறி போடும்.
ரொம்ப இல்லை.
ரம்பையில போட்டால் அங்கே இது சங்குக்கு பிரச்சனை.
ம் என்ன எப்படி வந்துட்டு பாருங்க.
தங்கு டபுள் என்ன வேணுமா?
கிட்ட கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வாங்க.
தெரியும்.
பாய்
ஏன்
இங்கே ஐசி போட்டாங்க வந்தாங்க. இங்கே இதே மாதிரி நிற்கிறது கதைக்க மாட்டேங்களா?
நாங்கள் போட்டோ காப்பி எடுக்க வந்துடாங்க.
ஆ
என்ன இதுல பச்சை
ஓகே வடிவா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வடிவா புரிஞ்சு கொண்டு வரணுமா?
பச்சை மிளகா ரோஸ் கலர் அடிக்கும்.
கொண்டு போய் எப்படி இதாச்சு போட்டு வருவாங்க. நீ சாப்
சரியா?
ரைட்.
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் உள்ளி போட போகிறோம். சரியோ? சட்டி இப்படி வந்து என்ன மயங்கிட்டா படிக்க
அப்படிக்கு மாத்திரம்
சட்டி ஒரு ஆளோட.
இன்றைக்கு சங்கு கொடுத்தா உழப்புறது ஆக்கலை.
ஐயோ எனக்கு என்ன ஆகுறாங்க? இது மாதிரி வருது.
ஆ அது உள்ளி வந்துடும். இது கருவேப்பிலை கொண்டா. ரைட்டா எல்லாம் சரி வந்துட்டா?
கோவம்
ரொம்ப
சரியோ? இது வாசத்தை பேர் அப்படி இருக்கு. நீங்க ஆ மச்சான் தேடினா கிடைக்கா
நாங்க என்ன வெங்காயம் கூட வெங்காயம் இவன் போன இங்கே வாக்கு
சடமண்ண மாதிரி வந்துட்டு சட்டி சட்டி.
அது அப்படி இல்லை.
ம்
போடுங்க வேணும்.
ஓகே நான் இந்த பருவம் காணும். சரியோ? அந்த கருவேப்பிலை போட்டாச்சு.
கறி விட்டு தாங்க
சரி
என்னமோ இறக்குறான ஐடியா. சரியோ? இப்போ வாழையில கௌசியம் நல்லா வாழையில வடிக்கணும் போங்க.
போங்க வெட்டுங்க போங்க வெட்டுறாங்க
சரி கௌசியம்
போலாம் போலாம்.
வெட்டுறா.
ஐயோ நான் இறக்கிக்க பார்ப்போமா? ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்கரட்டி வந்து பொறிச்சிட்டோம்.
நீட்டா வந்துட்டேன்.
இங்கே கொண்டாங்க கிட்ட கொண்டாங்க காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாங்க வாசம் கொஞ்சம் தூக்குது.
இங்கே இது அப்படியே கொண்டு நாங்கள் வாழையில வந்து போட போகிறோமா? அப்படியே கிட்ட கொண்டாங்க. சட்டி எப்படிங்க ஒரு
ஓ கொதிக்குது.
அவ்வளோ நல்லா படிச்சுட்டேன். நாங்கள் இது காட்டு சமையல் தானே, ஒன்றும் கொண்டு வரையில.
இங்கே இருங்க.
நான் இயற்கை முறை நான் என்ன
இயற்கை முறை வாழையில பறக்க போது ஒரு வேண்டாம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி எங்களுக்குள்ள வேற கொஞ்சம் காணும்.
வேற லெவலில் இருக்குன்னு. இல்லை இல்லை இது வந்து வீடியோ
ஆ வீடியோ தெரியும்.
ரெண்டு தான் சாப்பிடுவோமா?
ஆமா
ரைட்டா
குடி. ஆ.
சரியா? இவ்வளோத்தையும் நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். சும்மா நோம்பலாக வந்து அதுக்கான இவ்வளோத்தையும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
கேசி புள்ளி விடல.
ஓ தேசி புளி வந்து விட போகிறோம் பாருங்க. இது எப்படி இருக்குங்க?
ஐயோ கைந்தா
சட்டை சட்டி பறக்க போகுது, வாழையில பறக்க போகுது. இது அங்கே கிடக்குறேன். சரியோ? ரைட், மினிஸ் கொஞ்சம் கிட்ட வாங்க.
சரி.
சரியோ? ம் சரியா? ரைட், அடிச்சா விடுங்க. மினிஸ் அடிச்சா விடுங்க. ம் நல்லா
பாம்பு இருக்கிற பாம்பு ரஜிமே
பச்சை பச்சை மிளகா வெங்காயம் போடணும். வெங்காயம் ஆ உண்மையில நல்லா கமலாக்காரன் கிட்ட கொண்டா. ஆ ஆண்டு
நாக்கு நரம்பு ஆரம்பிச்சிட்டாரு.
ம் நாங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வெனுஸ் எப்படி இருக்கு? வெனுஸ் உங்களோட கருத்தை தான் நீங்கள் சொல்லணும் படிவா. உண்மையில அந்த காணிக்கை வந்து இயற்கை முறைப்படி வந்து இப்படி செய்த நாங்கள் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படி இருக்குன்னு. வேற என்ன பாருங்க.
வெங்காயம் வச்சு சாப்பிடலாம்.
ம் ஓகே, எங்களை வீடியோ முடிச்சு போடுறோம். எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அது பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
உணவு.
ம்.